நன்றி மரி அவர்களே. தகுதி எனும் ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப்பெறின். திருவள்ளுவர் நடுவுநிலைமை அதிகாரத்தில் எழுதின பாட்டு குறள். பகைவர், நண்பர், அயலார் என்னும் பிரிவினர் தோறும் நீதி தவறாது பின்பற்றப்படுமானால் நடுவுநிலைமை என்று சொல்லப்படும் ஓர் அறம் மட்டுமே வாழ்க்கைக்கு போதும் அப்படின்னு சொல்லியிருக்கார் நடுவு நிலைமையில. அதுபோல இங்கே பேசின பேச்சை குறித்து நடுவு நிலைமையோடு என்றும் நல்ல தீர்ப்பை வழங்கும் நடுவர் அவர்களுக்கு முதலிலே பணிவன்பை செலுத்தி, இந்த கூட்டத்தினருக்கும் இதை கேட்க அமர்ந்து பொறுமையாக கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை கூறி, இன்னைக்கு நம்மளுடைய பட்டிமன்றத்துக்கு முன்னாடி நிறைய குழந்தைகள் திறன் மேம்பாட்டு போட்டிகளை கலந்துட்டு இருந்தாங்க. அவங்க எல்லோருமே பேசினாங்க, பாடினாங்க. அதில் ஒரு குழந்தை ரொம்ப சிறப்பாக நூறு குறள் சொன்னாங்க. அதுக்கப்புறம் முப்பத்தைந்து திருக்குறள் சொன்ன மேகா தினேஷ்னு இருந்தாங்க. அவங்க பேரை நோட் பண்ணி நூறு சொன்னவருடைய பேரை நோட் பண்ண மாட்டேன். இவங்கெல்லாம் வந்து இந்த வயசில் அமெரிக்காவில் டாலஸ் நகரத்தில் முப்பத்தஞ்சு குறள் நூறு குறள் சொல்லிட்டு இருக்கும்போது அது விதை அவங்க தான் நாளைக்கு அந்த விதைகள் நல்லா இந்த மாதிரி தமிழை வளர்த்துட்டு இருக்கும்போது அது சிதைகிறது அப்படின்னு பேசுறதுக்கு வந்து ஆதாரமே இல்லைங்க. இப்போ அதே குழந்தைகள் பேசும்போது திருமந்திரத்திலேருந்து நிறைய பாடினாங்க. அதே திருமந்திரத்தில் திருமூலர், அதாவது தமிழ் பக்தி இலக்கியம், தமிழோடைய இறை வழிபாட்டு மொழி அதில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கடவுளை கும்பிடும் போதும் அதில் நம்ம மொழியவும் சேர்த்து தமிழையும் சேர்த்து வழங்கியிருப்போம். திருமூலர் சொல்லியிருக்கார், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. கடவுள் என்னை படைச்சான், என்ன நல்லா படைச்சான், எதுக்கு அப்படின்னா நான் நல்லா இருக்கணும், என் சந்ததி நல்லா இருக்கணும்னு சொல்லலை, தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. அது அங்கேயும் நான் மொழிக்கு தான் நான் வந்து சிறப்பு செய்ய போறேன்னு சொல்லியிருப்பாங்க. அதே விஷயத்தை தான் இன்னைக்கு இங்க தன்னார்வலாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இங்க எந்த கணித வகுப்புக்காவது இலவசமா பாடம் நடத்துகிற ஆசிரியர்கள் உங்க யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சவங்க கைத்தட்டி கொடுத்துருங்க. யாராவது சயின்ஸ் கிளாஸ், சோசியல் கிளாஸ், டியூஷனுக்கு போவாங்க உங்க பசங்களாம் யாராவது இலவசமாக பாடம் எடுத்துட்டு இருக்காங்களா? இல்லைங்களா? ஆனா இதே டாலஸ் நகரத்தில் நாலாயிரம் பேர் தமிழ் படிக்கிறாங்கன்னு சொன்னீங்களே, எந்த தமிழ் பள்ளியில ஆசிரியர்கள் சம்பளம் வாங்குறாங்க? சம்பளம் வாங்காத ஆசிரியர்கள் யாரெல்லாம் இருக்கீங்களோ கொஞ்சம் கை தட்டிங்க. பசங்களுக்கு கட்டட வாடகைக்கும் புத்தகத்துக்குமான காசை மட்டும்தான் ஃபீஸை வாங்கிட்டு குறைவான ஃபீஸில் மொழியை சொல்லிக் கொடுக்குற அத்தனை தமிழ் பள்ளிகளும் இந்த நகரத்தில் இருக்குது. இந்த நகரம் நீங்களே தான் சொன்னீங்க, டாலஸில் மட்டும் இல்லைங்க, அட்லாண்டாவில் இருக்குது, சிக்காகோவில் இருக்குது, ரஷ்யாவில் இருக்குன்னு எல்லாம் சொன்னீங்க இல்லையா? இந்த ஊரில் மட்டும்தான் மொழியை வளர்க்கணும்னு சொல்லி நம்ம ஒவ்வொருவரும் தன்னார்வலராக சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம். நாலாயிரம் பேருக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு அட்லீஸ்ட் குறைஞ்ச எட்டுக்கு ஒரு ரேஷியோவில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இங்கே ஆசிரியர் தன்னார்வல பணி பண்ணிட்டு இருக்காங்க. அதை ரன் பண்ணுறதுக்கு ஒரு நூற்றி இருபது பேர், நூ முந்நூறு பேர் வந்து மற்ற நான் வாலண்டியரிங், நான் டீச்சிங் ஒர்க்கு பண்ணிட்டு இருக்காங்க.
தொன்மை, தனித்தன்மை, பொதுமை பண்பு, நடுநிலைமை, தாய்மைத்தன்மை, தனித்து இயங்கும் தன்மை, கலைநயம், இலக்கிய இலக்கண வளம், உயர்ந்த சிந்தனை, மொழி கோட்பாடு, கலை பண்பாட்டு தன்மை, இத்தனை அத்தனை பண்புகளையும் கொண்டுள்ள ஒரே மொழி தமிழ் மொழி. அப்படிப்பட்ட இந்த மொழியை நம்ம யாருமே வளர்க்க வேணாங்க. ஒரு ஒருத்தர் அவர் பேர் சொல்ல விரும்பலை, ஆனால் அவர் பேசும்போது சொன்னார், தமிழ் மொழியை யாரும் வளர்க்க வேண்டாம், அது யாரும் அழியவும் போவதில்லை. பல்லாயிரம் ஆண்டு கணக்காக சில கொஞ்சம் திருவி இருக்கு, அங்கங்க வார்த்தைகள் மாறி இருக்கு, ஒத்துக்கிறோம். ஆனால் பல்லாயிரக்கணக்காக ஆண்டு ஆண்டுகளாக இருந்து கொண்டிருக்கும் ஆறு மொழிகளில் ஒன்றான மொழியாக தமிழ் இன்னைக்கு வந்துகிட்டே இருக்கு. அதை நம்ம யாரும் காப்பாற்ற வேணாம். ரகு அவர்களே, தமிழ் கடவுள் முருகன் சொல்லி கோயில் எங்க எல்லாரும் அரோகரா போட சொன்னீங்களே, அந்த முருகன் அவரே காப்பாற்றிட்டு போயிடுவாரு. நம்மெல்லாம் கூடுது பார்த்துக்கிட்டு இருந்தா போதும். மொழியை, தமிழ் மொழியை யாராலும் அழிக்க முடியாது, அது தளராது, வளர்ந்து கொண்டு மட்டுமே இருக்கும். இப்போ இறை வழிபாட்டில் வந்து தமிழை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரியே பாரதிதாசனுடைய வரிகளை சொல்லிட்டு போயிருந்தாங்க. தமிழுக்கும் அமுதுன்ற பேர், அந்த இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேருன்னு. வேற எந்த மொழியிலையாவது மொழியை என்னோட உயிருக்கு சமம் அப்படின்னு சொல்லி இருக்கிற ஒரு கவிதையையோ லிரிக்ஸையோ கொண்டு வந்து காமிச்சிருங்க, இருக்காது. நம்ம மக்களுக்கு நம் மொழி மீது இருக்கும் ஒரு ஆர்வம்ங்கிறதும் ஆசை, பேராசைன்னு கூட வச்சுக்கலாம், அதிகம். அந்த மொழி என்றைக்கும் தளராது வ வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். இப்போ இங்கே வந்து நாலாயிரம் பேர் படிக்கிறாங்க, அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து நாற்பத்தஞ்சு லட்சம் ஆயிடுச்சுன்னு ஒரு கணக்கு சொன்னாங்க. தமிழ்நாட்டில் சொன்னாங்களா, எங்கே சொன்னாங்க தெரியல, அஸ்விதா சொன்னாங்க. ஆனால் இங்கே பட்டிமன்றங்கள் நடக்குது. நான் படிக்கிற காலத்தில் ஸ்கூலில் அதிகபட்சம் பேச்சு போட்டியில் கலந்து கொள்வாங்க, அதுக்கு அவ்வளவு கட்டுக்கோப்புகள் இருக்கும் இல்லைங்களா. இன்னைக்கு இந்த ஜென்ரேஷனில் பல பேருக்கு வாய்ப்புகள் வர்றதுல ஒன்று, இவங்க இளம் தலைமுறையும் அதே ப பட்டிமன்றத்தில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியுது. இது வந்து வளர்ச்சியை காட்டுதா, தளர்றதை காமிக்குதா? அதாவது மேடையில் நாலு பேர் வச்சுட்டு பேசிட்டு போயிருக்கலாம், மாணவர்களாலையும் பேச முடியுங்கிற ஆர்வத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களையும் உள்ளே கொண்டு வந்து அவங்களையும் பேச வைக்கிறோம் இல்லைங்களா. இப்போ இவ்வளவும் பேசினாங்க, வீட்டில் டேடுங்கிறாங்க, மாமுங்கிறாங்க, அங்கிள்ங்கிறாங்கன்னு சொல்லி பிரியா குறை சொல்லிட்டு போனாங்க. அமெரிக்காவில் ஒரு ஆண்டர்பனராக அவங்க ஒரு தொழில் நடத்தும் போது இங்கே எல்லோரும் கடைகளில் வந்து எனக்கு வாங்கணும் அப்படின்னா அவங்க என்ன பேர் வச்சிருக்கணும்? கிரீன் நர்சரின்னு வச்சிருக்கலாம், பிரியா நர்சரின்னு வச்சிருக்கலாம். அவங்க வச்ச பேர் என்ன? பசுமை தோட்டம். அதாவது தமிழ் அவங்க எப்படி இங்க அமெரிக்கால வந்து நான் இந்த பேரை வச்சு என் கடை ஓடுமான்னு யோசிக்கலையே. நான் ஒரு தமிழ், தமிழ் சார்ந்தவள், என் கடைக்கு தமிழ்ல தான் பேர் வைக்கணும் அவங்களுக்கு இருக்க ஆர்வம் இருக்கு இல்லைங்களா. அந்த ஆர்வம் தான் ஒவ்வொருத்தருக்குமே இருக்கு. அது இந்த மொழியை வளரதான் வைக்குமே தவிர தளர வைக்காது. ஊருக்கு போனா வந்து அமெரிக்கன் ஆக்சென்ட்ல பேச வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கேயே அதுக்கு ஒரே நீங்களே சாட்சியாக கைத்தட்டி சொல்லி சொல்லிங்க, அப்போ நடுவுக்கு தெரிஞ்சிடும். அமெரிக்காலேருந்து இந்தியாவுக்கு ஊருக்கு போனவொடனே எத்தனை பேர் டேய் பாட்டி தாத்தா ஒழுங்கா தமிழை பேசு, மாமாடு தமிழில் பேசி அடிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கீங்கன்னு கை தட்டிடுங்க.
அமெரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு போனோம், டேய் ஒழுங்கா அமெரிக்கன் ஆக்சென்ட்ல பேசுடான்னு சொல்றவங்க எத்தனை பேர்? கொஞ்சம் கை தட்டிருங்க. அவ்வளோதான் நடுவர்களே. நீங்கள் அப்படி ஜனநாயக முறையில அதையும் கெடுத்தீங்க. ஸோ ஜனநாயக முறையில வாழ் தீர்ப்பையும் கொடுத்துருவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இறுதியாக புத்தகம் இங்கே விற்கிறாங்கங்க. இன்னைக்கு வரும்போது யாருக்குமே இங்கே புத்தகம் விற்க போகிறேன்னு தெரியாது. வெளியே ஸ்நாக்ஸ் விற்கிறாங்க, உள்ள புத்தகம் விற்கிறாங்க. ஆனால் காலையில் வந்தப்போ நான் என்ன பார்த்தேனோ அதில் பத்து சதவீத புக்கு கூட இங்கே மீதி இல்லை. இன்னைக்கு இங்கே வந்த கூட்டம் எவ்வளோ உங்களுக்கு தெரியும், அங்கே வித்த புத்தகம் தெரியும். இன்றைக்கும் தமிழ் புத்தகத்தை படிக்கும் ஆர்வங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இல்லைன்னா இத்தனை புத்தகம் வித்திருக்க முடியுமா இங்கே? கடைசியாக ஒன்றே ஒன்று விஷயங்க, புதுப்பாட்டில் ஆங்கிலமாக இருக்குது, புதுப்பாட்டில் ஆங்கிலமாக இருக்குன்னு பேசினாங்க பார்த்தீங்களா? அங்கே யாரும் எங்களை கூட சொன்னாங்க மனசாட்சியெல்லாம் பேசிகிட்டு இருக்கோன்னு. இந்த பொண்ணு அந்த அக்கா ரெண்டு பேருமே போன பட்டிமன்றத்தில் புதுப்பாட்டு தான் சிறந்ததுன்னு பேசினவங்க. பழைய பாட்டு தான் சிறந்ததுன்னு பேசின நானும் ஜனனியும் அந்த பக்கம் இருக்கோம். தமிழை வாழ வைக்கணும்னு நினைக்க நாங்கள் எப்பவுமே ஒரே உண்மையை பேசுறோம், பழைய பாட்டு தான் சிறந்ததுன்னு. புது பாட்டு தான் சிறந்ததுன்னு கூச்சாம போகிற பட்டிமன்றத்தில் பேசிட்டு இன்னைக்கு வந்து புது பாட்டுனால தமிழ் அழியுது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே கொஞ்சம் ரொம்ப கதறாங்க.
அது அன்றைக்கு அது அன்றைக்கு உள்ளது, இது இன்றைக்கு உள்ளது.
அது வேற வாயி, இது வேற வாயின்னு வடிவேலு டைலாக் தான் சொல்ல வேண்டியிருக்கு. இறுதியாக நேரம் கருதி கொஞ்சம் முடிச்சுக்கிறேன். அதாவது ஒரு பா இவங்க சொன்னாங்க பாடல் கேட்கறதுக்கு ஒரு மாதிரி ஐ மீன் ஆங்கில வார்த்தைகளா இருக்குன்னு. இப்போ எங்களுக்கெல்லாம் எப்படி கேட்கும்னா, உலையிலே அரும்பொருள் இன்பம் மூணையும் சேர்த்து மூட்டுங்கன்னு சொல்லி ஒரு கல்யாண வீட்டில் தமிழை குறித்து பாடும் பாடல்ல இருக்க அந்த வரி எங்கள் காதில் கேட்கும். இவங்களுக்கு எப்படி கேட்கும்னா, அதே பாடலில் அர்த்தம் புரியாத முதல் வார்த்தை ஜிங்குச்சா ஜிங்குச்சா தான் கேட்கும். அதை மட்டும் கேட்டுட்டு இந்த பாட்டோட அர்த்தம் இல்லைன்னுவாங்க. அதுக்குள்ள இருக்க தமிழை காதில் வாங்கிக்க மாட்டாங்க. இவ்வளோ ஏங்க கடைசியாக ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு பாரதியார் சொல்லிட்டாரு. அதாவது என்ன சொல்லிட்டாரு, இனிமேல் எப்பவுமே கிடையாது அப்படின்ட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு இனிமையான மொழி இருக்கும்போது அந்த இனிமையின் காரணமாக அதன் அதனுடைய வாழ்வு என்றுமே பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக தான் இருக்கும். அது என்றும் தளராது. எங்களை போன்ற தன்னார்வர்களாலும் உங்களை போன்ற ரசிகர்களாலும் நடுவரை நடுவரை போன்ற நடுவு நிலைமை கடைபிடிப்பவராலும் அது என்றுமே வளர்ந்து கொண்டுதான் இருக்கும் என்று கூறி இந்த சிறப்பான வாய்ப்பளித்த N T T S Tamil சங்கத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.